மூன்றாம் பாலினத்தோரின் கல்லூரி படிப்பிற்கான முழு செலவையும் அரசே ஏற்கும் என்று அமைச்சர் தங்கம் தென்னரசு அறிவித்துள்ளார். இன்று பட்ஜெட் தாக்கலின் போது பேசிய அமைச்சர் தங்கம் தென்னரசு, மூன்றாம் பாலினத்தோரின் கல்லூரி படிப்பிற்கான முழு செலவையும் அரசே ஏற்கும் என்றும், அரசு உதவி பெறும் பள்ளிகளில் தமிழ் வழியில் பயிலும் மாணவிகளுக்கும் புதுமை பெண் திட்டத்தை விரிவாக்கம் செய்ய முன்னூற்றி எழுபது கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்படுகிறது என்றும் தெரிவித்தார். அதேபோல மகளிர் உரிமை தொகை திட்டம் மூலம் ஒரு கோடியே பதினைந்து லட்சம் குடும்பங்களுக்கு ஆயிரம் ரூபாய் வழங்கப்படுகிறது என்றும், அதற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான பதிமூன்றாயிரத்தி எழுநூற்றி இருபது கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது என்றும் அமைச்சர் தங்கம் தென்னரசு தெரிவித்தார்.
மூன்றாம் பால் இனத்தவரின் நல்வாழ்வுக்கென பல்வேறு புதுமையான திட்டங்களை நாட்டிலேயே முன்னோடியாக தமிழ்நாடு வெற்றிகரமாக நடைமுறைப்படுத்தி வருகிறது. மூன்றாம் பாலினத்தவரின் சமூக பொருளாதார மேம்பாட்டினை உறுதி செய்து வாழ்க்கையில் வெற்றி பெற அவர்கள் உயர்கல்வி கற்பது மிகவும் இன்றியமையாதது ஆகும். எனினும் தற்போது மிக குறைந்த எண்ணிக்கையிலான மூன்றாம் பாலினத்தவர் அவர்கள் மட்டுமே தமிழ்நாட்டில் உயர்கல்வி பயின்று வருகின்றனர். எனவே உயர்கல்வியை தொடர விரும்பும் மூன்றாம் பாலினத்தவரின் கல்வி கட்டணம், விடுதி கட்டணம் உள்ளிட்ட அனைத்து கல்வி செலவுகளையும் அரசே ஏற்கும். திருநங்கைகள் நல வாரியம் மூலம் நடைமுறைப்படுத்தப்பட்ட இருக்கும் இத்திட்டத்திற்காக இந்த ஆண்டு இரண்டு கோடி ரூபாய் கூடுதலாக அரசால் வழங்கப்படும். அரசு கூர்நோக்கு இல்லங்கள், சிறப்பு இல்லங்கள் மற்றும் பாதுகாப்பு இல்லங்கள் ஆகியவற்றை திறம்பட செயல்படுத்தவும் அதன் நிர்வாகத்தை மேம்படுத்தவும் உரிய ஆலோசனைகள் வழங்கிட அமைக்கப்பட்ட மேனாள் நீதியரசர் திரு கே சந்துரு அவர்கள் தலைமையிலான ஒருநபர் குழுவின் பரிந்துரைகளின் அடிப்படையில் இத்துறையில் உரிய சீர்திருத்தங்களை மேற்கொள்வது என இந்த அரசு முடிவு செய்துள்ளது. இதுவரை சமூக பாதுகாப்புத்துறை என்ற பெயரில் இயங்கி வந்த இந்த துறை இனி குழந்தைகள் நலன் மற்றும் சிறப்பு சேவைகள் துறை என்ற பெயர் மாற்றம் செய்யப்படும்.